இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபேஸ்புக்கில் ஒரு மிஷின் இண்டஸ்ட்ரி பேஸ் பண்ண ஒரு கிளைண்ட்டு, அவங்களுக்கான லீட்ஸ் வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாள்லேயே பார்த்துட்டிங்கன்னா 25 லீடு எங்களுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ரீச் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2864 ரீச். ஒரு லீடோட காஸ்ட் வந்து 9 ருபீஸ் மேலே போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ இதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது 1 ஹவருக்கு முதல் ஒரு லீடு. ஸோ இது லீடில் நான் இதை ஓப்பன் பண்ணால் கான்டாக்ட் நம்பர் தெரியும். ஸோ அதனால் நான் ஓப்பன் பண்ணல. ஸோ லீடுங்கிறது இப்படி தான் ரிசீவ் ஆகும், நம்ம பார்த்துக்கலாம். இது எக்ஸல்லையும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். மெயின் இது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, டார்கெட் வந்து நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம்னா, ஃபஸ்ட்டு ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேஷ். சரிங்களா? உத்தரப்பிரதேசங்கிறது ஆந்திரா பேஸ் பண்ணி பக்கத்தில் இது பண்ணுறதுனால அது அங்கேயும் போயிருக்கும். பட் மேஜராக நாங்கள் டார்கெட் பண்ணது வந்து ஆந்திரா தான். சரிங்களா? ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு. ஸோ இது வந்து நம்ம ஸ்டேட் வைஸும் நம்மளோட டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் லீட் கேம்பெயின். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த லீடு கேம்பெயின் உதவும். ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயின் அப்படிங்கிற தனி அட்வர்டைஸ்மெண்ட்டே இருக்குது. நீங்கள் அதை தான் ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். Thank you.